நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாய்நாட்டில் இருந்து கவிஞர் விவேகவெளி தமிழேந்திரன், சரவணமுத்து நவேந்திரன், கிழக்கு பெரு நிலப்பரப்பு, ஈழம் வளநாடு. அன்பு சகோதரத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்லுகின்றேன். கவிதை புதிய பாதை. வானத்தை ஏனடா வெறுக்கிறாய், விழி நீரை ஏனடா இறைக்கிறாய், ஓ வாழ்வையா வெறுக்கிறாய், வழி தெரியாமலா விளிம்பிலே நிற்கிறாய். வந்திருக்கிறேன் வழிகாட்டவும் வாழ வைக்கவும் வா, எடுத்து வை அடியை, எதிரே பார் விடிவை, எட்டி போட்டு வா. நீ நின்றதோ புழுக்கிடங்கு, போவது இதுவோ புதிய பாதை, இதுவோ வாழ்க்கை பாதை, வசந்தத்தை நுகர்ந்து வா. ஆற்று வளம் பார், அருகே வயல் பார், காலை காட்சி பார், மாலை மகிமை பார். பள்ளம் மேடு வரும், நெளிவு சுழிவு வரும், கல்லும் முள்ளும் வரும், கடும் இருளும் வரும். எதற்குமே அஞ்சாதே, எல்லாமே வெல்லலாமே. இதயத்தை இமயமாய் ஆக்கிக்கொள், உதயத்தை நோக்கியே உனது வதனத்தை திருப்பு, எட்டி போட்டு வா. அதோ பார் உனது ஓலை குடிசையானது ஒரு கல் வீடாக உயர்ந்து நிற்பதனை. வாழலாம் நீயும் இனி வசதியாக, வளம் நிறைந்த தமிழாக. இது தாண்டா தம்பி இவ்வுலக வாழ்வியல், போற்றிடடா போற்று. அற்புதம், அற்புதமான கவி வரிகளை தீட்டி தந்த அன்பு கவிஞருக்கு எனது வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இப்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இது RJR மோகன். மீண்டும் சந்திப்போம்.